வணக்கம் அக்கா kaliammal அவர்கள் வந்து ஒரு கொடியேற்ற நிகழ்வுல பேசுறாங்க. பேசுறப்ப வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து கலெக்ஷனிஸ்டுகளாக மாறி போயிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. விமர்சனத்துக்கு பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகள் தரப்புல கடும் எதிர்வினை, எதிர்ப்பு. குறிப்பா வந்து ஐயா கனகராஜ், அம்மா வாசுகி போன்றவங்க எதிர்த்து வைக்கிறாங்க. நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? கம்யூனிஸ்ட வரலாறு தெரியுமா? கம்யூனிஸ்டோட தியாக பின்பலம் தெரியுமா? கம்யூனிஸ்டோட அர்ப்பணிப்பு தெரியுமா? அப்படி இப்படின்னு அவங்க கொந்தளிக்கிறாங்க. அவங்கள நோக்கி நம்ம எளிமையா கேள்வி போறோம். இப்படி கேட்பதற்கான எந்த தார்மீகத்தை நீங்க வச்சிருக்கீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் வேறு, அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்டுகள் வேறு. அந்த புரிதல் எங்களுக்கு உண்டு. ஏன்னா இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் என்னவா இருக்காங்க? ஒரு காலத்துல மக்களுக்கு உண்மையும் நேர்மையுமா சமரசம் இல்லாம இருந்த இயக்கங்கள் எதுன்னு கேட்டா கம்யூனிஸ்டுகள்னு சொல்லலாம். திராவிட இயக்கங்கள் வந்து உண்மையா இல்லை, சமரசம் பண்ணாங்க, அநீதி விளைவிச்சாங்க. குறிப்பா கீழ்வெண்மணி படுகொலை. இந்த கீழ்வெண்மணி படுகொலையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமரசம் பண்ணாங்க. படுகொலைக்கு அன்னைக்கு துணை போனது அண்ணாவோட ஆட்சி. அன்னைக்கு வந்து அதற்கு ஒத்து ஊதியது பெரியார், மௌனம் சாதித்தது காமராசர், மபொசி, இப்படி எல்லாருமே அன்னைக்கு ஒரு திசையில் நின்னப்ப அன்னைக்கு வந்து மக்களுக்காக போராடியது கம்யூனிஸ்டுகள் தான். இப்படிப்பட்ட வரலாறு கொண்டவங்க கம்யூனிஸ்டுகள். சிங்காரவேலரும் ஜீவானந்தமும் இங்க சமகாலத்துல ஐயா நல்லக்கண்ணு, சங்கரையா போன்றவங்க எல்லாம் அவங்க அர்ப்பணிப்போட உச்சம். தியாக வாழ்வு தான் அவங்க வாழ்வு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலத்துல வந்து அநீதிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, லாவண்யத்துக்கு எதிராக, சுரண்டலுக்கு எதிராக, இப்படி எல்லா சமூக தீமைகளுக்கு எதிராகவும் கம்யூனிஸ்டுகள் நின்னாங்க. வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க, கேள்வி எழுப்பினாங்க, மக்கள் மன்றத்துல மக்களை அரசியல்படுத்தினாங்க, அணி திரட்டினாங்க, பொருளாதாரத்தை இழந்தாங்க, வாழ்வை இழந்தாங்க, உயிரை ஈகம் பண்ணாங்க, செங்கொடி ஏந்தி ரத்தம் சிந்தினாங்க, எல்லாமே பண்ணாங்க. மாற்று கருத்து இல்லை. இப்ப திராவிடம் அப்படின்னு ஒரு கோட்பாடு வைக்கிறாங்கன்னா அடிப்படையில் திராவிடம்ங்கிற கோட்பாட்டோட நம்ம முரண்படுறோம். ஆனா கம்யூனிஸ்ட கோட்பாட்டோடு முரண்படல. கம்யூனிசம்ங்கிறது ஒரு மகத்தான தத்துவம் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த தத்துவத்தை முழுமையாக உள்வாங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோ கால்டு கம்யூனிஸ்டுகள் செயல்படுறாங்களா? என்ன இருக்காங்க? என்ன கொண்டிருக்காங்க தத்துவத்தை? ஆளு வர்க்கத்தோட கூஜாவாக மாறி போனாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள். இந்தியாவில் வந்து மேற்கு வங்காளத்தை ஆண்டாங்க, திரிபுராவை ஆண்டாங்க, கேரளாவை ஆண்டு கொண்டிருக்காங்க. திரிபுராவில் பல ஆண்டுகள் ஆளுகை செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வீழ்ந்து போனாங்க. மேற்கு வங்காளத்தை கட்சி இல்லை, திரிபுராவில் இல்லை, கேரளாவில் இன்னைக்கு குறைஞ்சு கொண்டிருக்குது. பாஜகலாம் ஆதிக்கம் பெறுது. தமிழ்நாட்டில் ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. ரெண்டே ரெண்டு இடம் தான், திருத்துறைப்பூண்டி, திருப்பூர், நாகப்பட்டினம், இப்படி ஒரு மூன்று நான்கு தொகுதிக்குள்ள சுருங்கி போயிட்டாங்க. இந்தியாவிலே கம்யூனிஸ்டுகள் வீழ்ந்துட்டாங்க. சர்வதேசிய கட்சி ஒரு மாநில கட்சியை விட குறைவான எண்ணிக்கையில பார்லிமெண்ட் உறுப்பினர் வச்சிருக்காங்க. இந்த கம்யூனிஸ்டோட வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? என்றைக்காவது சுய பரிசோதனை செஞ்சது உண்டா? தமிழ்நாட்டில் என்ன நிலைமை? ஆளும் திமுக ஊழல் செய்தா இல்லையா? ஆளும் திமுக அடாவடித்தனம் செய்தா இல்லையா?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளிவந்த தனிப்பட்ட உரையாடல் குறித்து ஐயா கனகராஜ் பேசுறாங்க. 30,000 கோடியை உதயநிதியும் சபரீசனும் சேர்ந்து கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசினாதான் ஒரு ஆடியோ ஒளிநாடா வந்துச்சு. அந்த ஒளிநாடா குறித்து என்றைக்காவது கம்யூனிஸ்டுகள் வாய் தந்திருக்காங்களா? பேசியிருக்காங்களா? பேசுவாங்களா? 30,000 கோடினா மக்களின் உழைப்பு, மக்களின் வரிப்பணம், மக்களின் ரத்தம், அது சுரண்டப்படுது. அந்த சுரண்டலுக்கு பேசினாங்களா? இந்த திமுக ஆட்சியில எல்லாம் தனியார் மையம், தனியாருக்கு மாத்துறாங்க. போக்குவரத்து தொடங்கி எல்லாம் தனியாருக்கு மாத்துறாங்க. அதற்குதாக கம்யூனிஸ்டுகள் மாநிலம் தழுவிய அளவுல என்ன வீரியமிக்க போராட்டத்தை எடுத்தாங்க? 12 மணி நேரம் வேலைங்கிற மசோதா கொண்டு வருதுங்க திமுக அரசு. ஏப்ரல் மத்தியில கொண்டு வர்றாங்க. மே 1 உழைப்பாளர் நாள். மே 1ஓட சாராம்சமே 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம் தான். அப்ப ஏப்ரல் மத்தியில கொண்டு வந்தா மே 1 அப்ப இந்த 12 மணி நேரம் வேலைங்கிறது பெரிய அளவுல பேசுபொருள் ஆகும், ஆட்சி கெட்ட பேர் வருங்கிற அந்த அடிப்படை புரிதல் கூட இல்லாம கொண்டு வர்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு புரிதல் கொண்ட அரசு கார்பரேட் முதலாளிகளுக்காக இயங்குது, தனிப்பெரும் முதலாளிகளுக்காக இயங்குது. பாகிஸ்தான் தொழிற்சாலையில வந்து அடிப்படை வசதி இல்லைன்னு போராடிய பெண்களுக்காக போராடியவங்களை எல்லாம் கைது பண்ணுது, பெண்களை அச்சுறுத்துது, அடிப்படை வசதி இல்லைன்னு சொல்லி போராடியவங்களை. தமிழ்நாட்டோட அமைச்சர் வந்து பாக்ஸ்கான் அந்த நிறுவனர் வந்து கார்ல வச்சு அவர் ஓட்டுநர் போல செயல்படுறாரு. எத்தனை எத்தனை கொடுமைகள். தூத்துக்குடி படுகொலை தொடர்புடையவங்களை தண்டிச்சிருக்க அந்த அரசு தூத்துக்குடி படுகொலையில. அதே போல 8 வழிச்சாலைக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க. பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாத மக்கள் போராடுறாங்க. அதானி காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் அமைக்கக்கூடாத மக்கள் போராடுறாங்க. எண்ணூர்ல ஒரு ஆலை, நச்சு ஆலை, மக்கள் உயிருக்கு பங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆளை, அந்த ஆளை மக்களை விலை பேச காசு கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கு எதிராக பேசுமா கம்யூனிஸ்டுகள்? அதே போல வாக்கு காசுறாங்க. ஈரோடு கிழக்குல பணம் விளையாடியது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பணம் விளையாடியது. இந்த கொடுமைகளுக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் வாய் திறப்பாங்களா? பேசுவாங்களா? ஒரு காலத்துல கம்யூனிஸ்டுகள் கூட்டணிக்கு போனா கூட, திமுகவோட அதிமுகவோட கூட்டணிக்கு போனா கூட, அதுக்கு பிறகு அந்த தேர்தல் கூட்டணிங்கிறது தேர்தல் உடன்பாடா இருந்துச்சு. ஒரு பொது நோக்கத்துக்காக தேர்தல் இணைஞ்சு போட்டி போடுவாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே தங்கள் தனித்துவத்தோடு எந்த கட்சியோட கூட்டணி வச்சாங்களோ அந்த கட்சியை எதிர்த்து மக்கள் மன்றத்தில் போராட்டம் பண்ணுவாங்க. அந்த தனித்துவம் இருக்கா? 12 மணி நேர வேலை மசோதா கொண்டு வந்த பிறகு tamilnadu முழுக்க இந்த கம்யூனிஸ்ட்ல போராட்டம் பண்ணாங்களா? நாங்க இந்த கூட்டணியை விட்டு வெளியேறோம் அப்படின்னு எச்சரிச்சாங்களா? என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு உங்கள்கிட்ட? நாங்க வந்து போராடுறோம், ஓஎன்சிசி வந்து மண்ணின் வளத்தை சுரண்டுதுன்னு. அந்த ஓஎன்சிசிக்கு ஆதரவாக இந்திய communist மார்க்சிஸ்ட் communist கட்சி சேர்ந்துக்கிட்டு நாகப்பட்டினத்துல ஒரு பேரணி நடத்துறாங்க. பேரணி ஒரு காலத்துல இந்தியா முழுக்க ஆளுகை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. திரிபுராவை ஆண்டாங்க, மேற்கு வங்காளத்தை ஆண்டாங்க, கேரளா ஆண்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு. அந்த கட்சியோட நிலைமை என்ன? ஏன் சுருங்கி போச்சு? ஒண்ணுமே இல்லாம போச்சு. இந்தியாவில் வர்க்க வேறுபாடு அதிகம். அப்ப இந்தியாவில் தான் கம்யூனிஸ்டுகள் வந்து வென்றிருக்கணும். ஆனா வெல்லாம போனது காரணம் என்ன? என்னைக்காவது அதுக்கான சுய பரிசோதனை பண்ணாங்களா? இன்னைக்கு திமுகவோட ஒட்டுண்ணி போல, திமுகவோட ஒரு கிளை பிரிவு போல மாறினாங்க, மாறி போயிட்டாங்க. நீங்க உண்மையிலே கம்யூனிஸ்டுகளா? கேரளாவில் வந்து சிபிஎம் ஆளுது. முல்லை பெரியாற்றணையில வந்து தமிழ்நாட்டு பாட்டாளிகளுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டு communist வலியுறுத்துவாங்களா? கேரளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் முல்லை பெரியாற்று அணை நீர் வந்து எல்லாருக்கும் சொந்தம், தமிழர்களுக்கும் சொந்தம், மலையாளிகளுக்கும் சொந்தம். மலையாளிகளுக்கு உரிய பங்கீட்டை கொடுப்பது போல தமிழர்களுக்கு உரிய பங்கீட்டை கொடுக்கணும்னு பேசுவாங்களா? கேரளா கம்யூனிஸ்டுகள் முல்லை பெரியாற்று அணை வார்த்தை என்ன நிலைப்பாடு எடுப்பாங்க? காவிரி சிக்கல் கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும் அப்படின்னு கர்நாடக கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்களா? பாலாற்று சிக்கல்ல ஆந்திர கம்யூனிஸ்டுகள் என்ன பேசுவாங்க? தமிழ்நாட்டுக்கு உரிய அந்த பங்கீட்டை கொடுக்க சொல்லுவாங்களா? கச்சத்தீவு அது பறிக்கப்பட்ட விளைவாக தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. ஒரு பாட்டாளி தான் அவனும், அவனுக்காக கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்களா? ஈழ படுகொலை கண் முன்னே லட்சக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்காங்க. அங்க யார் பக்கம் நிற்கிறாங்க? அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட தமிழர்கள் பக்கம் நிற்கிறாங்களா கம்யூனிஸ்டுகள்? அது இன படுகொலைன்னு பேசுவாங்களா? எதை பேச தகுதி இருக்கு, தார்மீகம் இருக்கு? கம்யூனிஸ்டுகளை வந்து கலெக்ஷன்ஸ் சொல்லிட்டாங்க. உண்மைதானே? தேர்தல் பத்திரங்கள் முறையை நீங்க எதுக்குறீங்க? நாங்க எந்த கட்சிகிட்டையும் காசு வாங்க மாட்டோம், எந்த நிறுவனத்துக்கிட்டையும் காசு வாங்க மாட்டோம். நாங்க வந்து மக்கள்கிட்ட போய் உண்டியல் ஏந்தோங்கிறீங்க. உண்டியல் ஏந்துவது, பிச்சை எடுப்பது வந்து எந்த தவறும் இல்லை, 100 விழுக்காடு செய்யலாம். ஏன்னா மக்களின் பொருளாதார பங்கேற்பு, மக்களின் ஜனநாயக பங்கேற்பு. ஏன்னா இந்த கட்சி, இந்த இயக்கம், இந்த அரசியல் எல்லாம் மக்களுக்கானது தான். அப்ப மக்களோட பங்கேற்போடு நாம வந்து அவங்கள்ட்ட இருந்து உண்டியல் ஏந்தி காசு வாங்குவதோ பிச்சை எடுப்பதோ ஒரு தவறும் இல்லை. கம்யூனிஸ்டோட நிலைப்பாடு, நாங்கள் கட்சிகள்கிட்ட காசு வாங்க மாட்டோம், இது நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்க மாட்டோங்கிறது. ஆனா திமுகங்கிற கட்சிக்கிட்ட சிபிஎம் 15 கோடி, சிபிஐ 10 கோடி ஏன் 2019 வாங்கினீங்க? குறைந்தபட்சம் அதை மக்கள் மன்றத்துல நீங்க வெளிப்படைத்தன்மையோட சொன்னீங்களா? அன்னைக்கு வந்து திமுக அந்த விவரங்களை சமர்ப்பிக்கிறப்ப அந்த விவரம் கசிஞ்சிருச்சு, வெளில வந்துருச்சு. மற்றபடி இந்திய கம்யூனிஸ்டோ மார்க்சிஸ்ட் communist கட்சியோ இவ்வளவு கோடி கொடுத்தாங்க அப்படிங்கிற விவரத்தை குறைந்தபட்ச நேர்மையோடு கூட மக்கள் மன்றத்தில் சொல்லல, தானா வெளிப்பட்டுச்சு. அப்புறம் முட்டு கொடுத்து சப்பக்கட்டு கட்டுறாங்க. 25 கோடியை 2 கம்யூனிஸ்டுகளும் திமுக கிட்ட வாங்கலைன்னா நாங்க ஏன் பேச போறோம்? மக்களுக்காக போராடி இருந்தா போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க, மருத்துவர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க. ஆசிரியர் பெருமக்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த திமுக அரசு நிறைவேற்றலை. அதே போல வந்து கள்ளச்சாராயம் பெருகி 68 69 உயிர் போச்சு. மதுவிலக்கு கோரி நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி கம்யூனிஸ்டுகள் போராடலை. எவ்வளவு எவ்வளவு கொடுமை நடக்குது. அந்த கொடுமைகளுக்கு தான் போராடாம ஆளும் திமுக முட்டு கொடுப்பது. திராவிடம்னா அப்படின்னு திராவிடம் நீ ஏன் பேசுற? நீ ஏன் பேசுற? பி ராமமூர்த்தி பேர்ல தான் சிபிஎம்மோட தலைமை அலுவலகம் இருக்கு தீநகர்ல. அந்த பி ராமமூர்த்தி சொல்றாரு, ஆரிய மாயை திராவிட மாயின்னு புத்தகம் போட்டுருக்காரு. நீதி கட்சி ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆதரித்ததா சொல்றாரு நீதி கட்சி. அதே போல இந்திய கம்யூனிஸ்டோட கல்யாண சுந்தரம் திராவிட என அடைமொழியோடு தொடங்கக்கூடிய கட்சிகளை ஒழித்துவிட்டு தான் சாவேன்னாரு. யாரு? கல்யாண சுந்தரம், சிபிஐயோட கல்யாண சுந்தரம். இன்னைக்கு வந்து திமுகவோடு போயின்னுக்கிட்டு இன்னைக்கு எல்லா கோட்பாடுகளையும் தொலைச்சிட்டு கடைசியா இன்னைக்கு சிபிஐ வந்து தேசிய கட்சி இல்லை, சிபிஎம் வந்து சுருங்கிருச்சு. பாஜக வளருது. இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எதிரான புறம்பான கருத்துக்களை கொண்டிருக்கிற, நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிற பாஜக அந்த மண்ணில் வளருது. communist வளர முடியும்னா இது யார் தோல்வி? கம்யூனிஸ்ட கோட்பாட்டை உளப்பூர்வமாக உண்மையாக பின்பற்றி மக்களுக்காக மண்ணுக்காக இயங்கியிருந்தா வந்திருப்பானே இளைஞர்கள்லாம் communist கட்சி பக்கம். ஆனா நீங்க இந்த மண்ணுக்கான மாற்று அரசியலை, எளிய மக்களுக்கான அரசியலை, உண்மையும் நேர்மையான அரசியலை வைக்க வேண்டிய கம்யூனிஸ்டுகள் திமுகவோட கைப்பாவையாக மாறி, திமுகவோட கிளை பிரிவு போல மாறி, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அந்த காசுக்கு விசுவாசம் காட்டுற பேர் வழின்னு முட்டு கொடுத்து கொண்டு சப்பை கட்டு கட்டிக்கிருந்தா உங்களுக்கு என்னன்னு சொல்லுவாங்க? நீங்க ரோசப்படுவதற்கோ கோவப்படுவதற்கோ எந்த தார்மீகமும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை. அதனால கம்யூனிஸ்டுகள் வந்து கலெக்ஷனிஸ்டுகள் அப்படின்னு kaliammal சொன்னாங்க. அவங்க கலெக்ஷனிஸ்டா மட்டும் இல்லை, கரப்ஷனிஸ்டாவும் மாறி போயிட்டாங்கிறதான் யதார்த்த உண்மை.